வணக்கம். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா 8 நாம் சந்திக்கின்றோம். தொடர்ந்து நான் வாசித்த, என்னை பாதித்த, எனக்கு ரொம்பவும் பிடித்த, திரும்ப திரும்ப என்னை தொந்தரவு செய்யக்கூடிய கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இதன் மூலமாக உங்களுக்கு நீங்கள் வாசிக்க வேண்டிய ஏதோ ஒரு கவிதை இதில் உங்களுக்கு தட்டுப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்முடைய தொடர் காணொலியை கேட்டு பலரும் அந்த கவிதையை தேடி வாசிக்கின்றீர்கள். வாசித்த பிறகு உங்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது எங்களுக்கு உற்சாகத்தையும் ஒரு பெரிய நம்பிக்கையையும் கொடுக்குது. இன்றைய கவிதைக்கு செல்வதற்கு முன்பாக நாம் யார்கிட்டெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா பட்டியல் பெருசாக போய்கிட்டே இருக்கும். என்ன கேட்டால் நாம் முதல்ல யாருக்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும்னா இந்த கவிஞர்கள்கிட்ட தான். நிஜமாகவே இந்த கவிஞர்கள்கிட்ட தான் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் தெரியுமா? நாம் யாருன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்முடைய சிக்கல் என்னன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்முடைய அழுகை என்னன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்முடைய சிரிப்பு எதுன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோம்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், நம்ம எதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம், எது நமக்கு கொண்டாட்டம்னு அவங்களுக்கு தெரிய வேணாம், உள்ளுக்குள் நம்ம உள்ளத்தை அரித்து கொண்டிருக்கும் காமம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம். நம்ம முகம் அவங்களுக்கு வேண்டாம், நம்முடைய முகவரி அவங்களுக்கு வேண்டாம். ஆனால் அவர்களால் நம் குரலிலேயே ஒரு கவிதையை எழுத முடிகிறது. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு கவிஞன் இங்கு இந்த ஒரு மூலையில் இருக்கக்கூடிய என்னுடைய கண்ணீரை துடைக்கிறான், என்னுடைய கொண்டாட்டத்தில் பங்கு கொள்கின்றான், என் உள்ளத்தில் அரித்து கொண்டிருக்கும் காமத்தை மிகச் சரியாக அடையாளம் காட்டுகின்றான், என்னோடு அவன் பயணிக்கின்றான். எனக்கு அந்த கவிஞன் யாருன்னே தெரியல. என்னால் அந்த கவிஞரை யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த கவிதை தொகுப்பு யார் எழுதியிருக்கா, அந்த நபர் யார், அவருடைய பின்புலம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிடும். ஒரு வாசகர்களாக நமக்கு அது தெரிஞ்சிடும். ஆனால் அந்த கவிஞருக்கு, அந்த படைப்பாளிக்கு தன்னை யாரெல்லாம் வாசிக்க போறாங்கன்னு தெரியாது. அது அவர்களின் நோக்கம் அல்ல. ஆனால் அவர்கள் எழுதக்கூடியவை ஒவ்வொன்றும் வாசகர்களாகிய நமது மனதிற்கான ஒரு மயிலிறகான வருடல் தான். ஆனால் மயிலிறகால் வருடினாலும் கூட அந்த வலி இருக்க அந்த வார்த்தையால் சொல்ல முடியாது. இன்று அப்படியான ஒரு வலி மிகுந்த வருடலை கொடுக்கக்கூடிய ஒரு கவிஞரின் கவிதை புத்தகத்திலிருந்து ஒரு கவிதையை நாம் பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்பவும் பிடித்தமான கவிஞர், சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர் கவிஞர் நரன் அவருடைய மிளகு, பருத்தி மற்றும் யானைகள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அம்மாவை பற்றி எழுதாத படைப்பாளிகளே இல்லை.
அம்மா என்பது எவ்வளவு புனிதம் தெரியுமா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அப்படிலாம் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் மனிதர் தான், அவங்களும் மனுஷி தான். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் அவங்கக்கிட்டையும் இருக்குது, அவங்ககிட்டயும் உணர்வுகள் இருக்குது, அவங்ககிட்டயும் கோபங்கள் இருக்குது, எல்லாமே அவங்ககிட்டயும் இருக்குது. நீங்கள் அம்மா அப்படின்ற ஒரு புனித பிம்பத்தை அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. இல்லை, நீ என்னதான் சொன்னாலும் அம்மாவின் புனித பிம்பத்தை என்னால் உடைக்கவே முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. ஒரு வாசகராக நாம் இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் பயணிக்க வேண்டியது இருக்குது. நம்மளால் இதையும் புறக்கணிக்க முடியாது, இதையும் புறக்கணிக்க முடியாது. ஆனால் இரண்டையும் புரிந்து கொள்ள முடியும். அப்படியான ஒரு கவிதைக்குள்ளே தான் இன்று நாம் போக போகிறோம். இந்த கவிதையை கவிஞர் நரன் இரண்டே வரிகளில் எழுதியிருக்கின்றார். ஆனால் அந்த இரண்டு வரிகளையும் தாண்டி பல நாட்களாக நம்மை துயர்படுத்தக்கூடிய ஒரு கவிதை தான் அதை எழுதியிருக்காரு. ஒரு கவிதையாக அதை அவர் எழுதியிருக்காரு. அடிக்கடி நம்ம சுடுகாட்டுக்கு போவோம். சில சமயங்கள் அந்த சாலையை கடந்து போவோம், அல்லது யாராவது காலமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்கு அங்கே போவோம். அப்போ நம்ம பார்க்கும் போது சில சமாதிகளில் பார்த்தோம்னா அவ்வளோ புற்களும் புதர்களும் மண்டி கிடக்கும். நம்ம என்ன நினைப்போம், இதை கூடவாடா உங்களுக்கெல்லாம் சுத்தப்பட நேரம் இல்லை, ஏன்னா இருக்கும்போது தான் அந்த ஆளை சரியாக கவனிக்கல, போனதுக்கு அப்புறம் மாதம் கொஞ்சம் சுத்தம் பண்ணியிருக்கலாம்னு நினைப்போம். சில பேருக்கு சமாதியை கூட கட்ட முடியாமல் இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு எங்கள் அப்பா இங்கே தான் எங்கேயோ புதைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மணிக்கணக்காக தேடினவங்களாம் எனக்கு தெரியும். அம்மா எங்கே புதைச்சுன்னே தெரியல, கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை போட்டு வந்துடலான்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு தாயின் சமாதியிலிருந்து புதர்கள் புற்கள் மண்டி கிடக்கிறது, அதை ஒரு கவிஞன் என்னவா பார்க்குறான் தெரியுமா? அதை அவர் சொல்லும் பொழுது நம்மால் அதை அதை ரசிக்கிறதா இல்லை அழுகிறதா, அதை அதை அது எப்படி உள்வாங்கிறது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஒரு வகையில் கேட்டோம்னா இது அந்த கவிதையோட வெற்றியாக நான் பார்ப்பேன். கவிதைக்கு போகலாம். கவிஞர் நரன் எழுதியிருக்கக்கூடிய மிளகு, பருத்தி மற்றும் யானைகள் தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. அம்மா என்றொரு பாலூட்டி விலங்கு அப்படின்ற தலைப்பில் அம்மா மீதான பார்வையாக தொடர்ந்து கவிதைகள் எழுதிட்டு வர்றார். அப்படியாக ஒவ்வொரு தலைப்பிலும் பல கவிதைகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த அம்மா என்றொரு பாலூட்டி விலங்கு இந்த தலைப்பில் ஒரு கவிதை என்னை தொந்தரவு பண்ண ஒரு கவிதை. நாங்கள் நடத்துகிற குறுங்கதை வகுப்பில் கூட இந்த கவிதையை சுட்டி காட்டி இதில் எப்படியெல்லாம் ஒரு கதையை நம்ம எழுதலாம், இந்த கவிதையில் எங்கே ஒரு கதை மறைஞ்சிருக்கு, இந்த வழியை எப்படி நம்ம வார்த்தைகளை கோர்க்கலாம் அப்படின்னு பேசியிருக்கோம். இரண்டு வரியில் இவ்வளவு சொல்ல முடியுமா? கவிதைக்கு போகலாமா?
அம்மா இறந்த பின் கூட, அம்மா இறந்த பின் கூட தன் கல்லறை மேட்டின் மேல், அம்மா இறந்த பின் கூட தன் கல்லறை மேட்டின் மேல் செழிப்பாக கொஞ்சம் புற்களை வளர்த்தாள். அம்மா இறந்த பின் கூட தன் கல்லறை மேட்டின் மேல் செழிப்பாக கொஞ்சம் புற்களை வளர்த்தாள். யோசிச்சு பாருங்க, அம்மாவோட சமாதியில் புற்கள் வளர்ந்துருக்கு, புற்கள் மண்டி இருக்குன்னு இந்த கவிஞன் சொல்லலை. அவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு அம்மா தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னா அந்த தாய்க்கும் இந்த மகனுக்குமான உறவு என்னவாக இருக்கிறது? இதில் இன்னொரு செய்தியும் இருக்கு. அம்மாவின் சமாதியிலேயே அம்மாவால் புற்களை செழிப்பாக வளர்க்க முடியும் என்றால், அம்மாவின் பிள்ளையான நமக்கு நம்முடைய நினைவுகள் இருக்கும். நம்முடைய அம்மா மறைந்தாலும் கூட நம்மோடு ஒவ்வொரு கட்டத்திலும் இருக்கக்கூடிய அம்மா நம்மை எப்படியெல்லாம் செழிப்பாக வைத்திருப்பாள் என்கின்ற ஒரு செய்தியை இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது, இந்த கவிதை குறித்து உரையாடும் பொழுது நான் தவறாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த உதாரணத்தை நீங்கள் கேளுங்க. நாம் ஒரு நல்ல செய்தியை பற்றி அல்லது ஒரு புதிய தொடக்கத்தை பற்றி வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம வீட்டில் ஒரு புகைப்படம் இருக்குது. நம்ம ரொம்ப நேசித்த ஒரு புகைப்படம், இறந்துருக்காங்க. அந்த புகைப்படத்துக்கு நம்ம மாலை போட்டு வச்சுருக்கோம். நம்ம இந்த பேசுகிற விஷயத்தில் ஒரு முடிவெடுக்க தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது நாம் ஒன்று சொல்கிறோம், அந்த மாலை கீழே விழுகுது, அந்த மாலை கீழே விழுது. இப்போது நம்ம இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா? அந்த மாலை கீழே விழுந்தது இல்லையா, அது நம்ம செய்ய வேண்டாம்னு எச்சரிக்கை பண்ணுதா, அல்லது இது நீ செய், நான் உன் கூட இருக்கேன், இது நல்ல செய்தி அப்படின்னு சொல்லுதா? எதை நமக்கான பதிலாக நம்ம எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அங்கே ஒரு தாயோட படம் இருந்துச்சுன்னா நம்ம செய்ய போகிற முயற்சி நல்லதோ கெட்டதோ அந்த மாலை கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு செய்தி அதுவாக நமக்கு வந்துச்சுன்னா அது கெட்ட சம்பவமாக வரப்போகிறதா இருந்தாலும் கூட அம்மா அதை சரியான செய்தியாக அல்லது சரியான விளைவாக நம்முடைய வெற்றியாக மாற்றிக்கொள்வார். இப்படிப்பட்ட தாயைத்தான் நாம் துன்பப்படுத்தி கொண்டிருக்கின்றோம், புரிந்து கொள்ளாமல் ஏசி கொண்டிருக்கின்றோம். அதையும் இந்த கவிதை மூலமாக நம்ம யோசிக்கலாம். சரி, கவிதைகள் சொல்லவா 8வது காணொலியில் நாம் சந்தித்தோம். மீண்டும் இன்னொரு கவிதையோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து தயாஜி. நன்றி, வணக்கம்.